இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏரியா ஏரியாவை ஃபுல்லாக கவுண்ட் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். அதில் நம்ம ஃபஸ்ட்டுக்கு பார்க்க வேண்டியது இங்கே பார்த்தீங்கன்னா ரூம் ஆல்ரெடி எட் பண்ணியிருக்கோம். கிச்சன் வந்து நூற்றி இருபத்தேழு ஸ்கொயர் ஃபீட், மாஸ்டர் பெட்ரூம் நூற்றி எழுபத்தெட்டு ஸ்கொயர் ஃபீட், அதேமாதிரி டைனிங் ஏரியா வந்து நூற்றி ஐம்பத்தி மூணு square feet, bath and toilet வந்து முப்பத்தொம்பது ஸ்கொயர் ஃபீட், பெட்ரூம் வந்து நூற்றி நாற்பத்தொன்று தசம் நூற்றி நாற்பத்தொன்று ஸ்கொயர் ஃபீட், லிவிங் ஹால் இருநூற்றி இருபத்தாறு ஸ்கொயர் ஃபீட். அதே மாதிரி போர்ச் ஏரியா வந்து not enclosed. இப்போ இவ்வளோத்தையும் நம்ம ஓவரால் ஒரே ஏரியாவை எப்படி பார்க்குறதுன்றதை பற்றி ரிவிட்டில் பார்ப்போம், ப்ளஸ் பண்ணாமல். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்கிடெக்சரை போயிட்டு இங்கே ஏரியான்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதில் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஏரியா பிளான் இருக்கும். அதுக்கு பிறகு இதில் உங்களுக்கு இந்த லெவலை சூஸ் பண்ண சொல்லும். இது எல் ஒன் எல் ஒன்னை கிளிக் பண்ணுறேன். அதுலேயும் மேலே பாருங்கள் டைப்பில் ரெண்டபிள்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதே மாதிரி க்ராஸ் பில்டிங் இருக்கும். ரெண்டபிள் கொடுத்தீங்கன்னா இன்டர்னல் சைட் ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி க்ராஸ் பில்டிங் கொடுத்தீங்கன்னு சொன்னால் எக்ஸ்டர்னல் சைட் ஃபுல்லாக ஏரியாவை மென்ஷன் பண்ணும். ஃபஸ்ட்டுக்கு ரெண்டபிள் கொடுத்தனா எல் ஒன் கொடுத்து ஓகே பண்ணுறேன். ஓகே பண்ணோடனே automatically create area boundary lines இருக்குங்க. அதுக்கு எஸ் கொடுங்க. எஸ் கொடுத்துட்டு ஓகே அப்படின்னு சொன்னால் பவுண்டரி லைன் ஆட் பண்ணிட்டு பார்ப்போம். இப்போ நீங்கள் இதுக்கு போயிட்டு ஏரியா கொடுத்தீங்கன்னு சொன்னால் இப்போ பாருங்கள், ஏரியா கொடுத்துட்டு இங்கே ஆட் பண்ணீங்கன்னு சொன்னால் தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு தசம் square feet full building internal site without plinth area. அடுத்து நம்ம பார்க்க போகிறது க்ராஸ் பில்டிங். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏரியா போங்க, ஏரியா பிளான் எல் ஒன்ல கொடுத்துட்டு இங்கே வந்து இதை சேஞ்ச் பண்ணுற டைப்பு க்ராஸ் பில்டிங் ஓகே கொடுத்துட்டு ஆட்டோமேட்டிக்கலி கிரியேட் கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், பிளிந்த் ஏரியாவையும் இன்க்ளூட் பண்ணும். இப்போ இது ஏரியா போயிட்டு ஏரியா கொடுத்துட்டு கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால், சாரி இங்கே இருக்கு பாருங்க, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று ஸ்கொயர் ஃபீட். ஃபஸ்ட்டுக்கு இன்டர்னல் சைட் வந்தது தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு. இப்போ ஓவரால் நம்ம ஒரு பில்டிங் க்ராஸ் ஃப்ளோர் ஏரியாவை செக் பண்ணுறேன்னு சொன்னால் இந்த மினிட்ல நீங்கள் செக் பண்ணிக்கொள்ளலாம். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.